Hello friends, welcome to Sowme's World. இன்னைக்கு நம்ம நான்கு திவ்ய தேசங்கள் ஒரே இடத்துல இருக்க ஒரு கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயில் பக்கத்துலேயே இருக்கிற கோயில் தான் இந்த உலகளந்த பெருமாள் கோயில். ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் வருடம் பழமையான இந்த கோயில் ரொம்பவே அழகாக இருக்கும். இனிமே கூட நீங்கள் காஞ்சிபுரம் போனீங்கன்னா இந்த கோயிலை மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. அசுரர்களின் மன்னராக இருக்கிற மகாபலிங்கிற மன்னர் இந்த உலகையே ஆளணும்னு ஆசைப்பட்டு அதுக்காக ஒரு யாகம் நடத்துறாரு. அந்த ஆணவத்தை அழிக்கணும்னு நினைச்ச எம்பெருமான் சின்ன குழந்தை வடிவத்துல வந்து மூன்று அடி நிலம் கேட்கிறாரு. தன்னுடைய குரு எச்சரித்தும் கேட்காத மகாபலி தரத்துக்காக ஒத்துக்கிட்டாரு. உடனே தன் கையில் இருக்கும் கமண்டலத்திலிருந்து சிறிது தண்ணீர் எடுத்து விஸ்வரூபம் எடுத்த எம்பெருமான் முதல் அடியை மண்ணுலகத்திலும், இரண்டாவது அடியை விண்ணுலகத்திலும், மூன்றாவது அடியை எங்கு வைப்பது என்று மகாபலியை பார்த்து கேட்க, தன் தலையில் வைக்கும்படி தலையை தாழ்த்தி காண்பிக்க எம்பெருமான் மகாபலியின் தலையில் தன் மூன்றாவது அடியை வைத்து பாதாள உலகத்திற்கு அனுப்பினார். இந்த கோயிலோட தல வரலாறு. கர்ப்ப கிரகத்துல முப்பத்தைந்து அடி உயரத்துல மிக பிரம்மாண்டமா இருப்பாரு. பாதாள உலகத்துல எம்பெருமானை நோக்கி தவம் இருந்த மகாபலிக்கு ஆதிசேஷ ரூபமும் தரிசிக்க வாய்ப்பு கிடைச்சது. அதனால இந்த கோயில்ல ஆதிசேஷருக்கு தனி சன்னதி இருக்கு. முக்கியமா இந்த கோயிலுக்கு வர பக்தர்களுக்கு ராகு கேது தோஷங்கள் எது இருந்தாலும் அதை நிவர்த்தியாகி வாழ்க்கையில எல்லா விதமான சந்தோஷங்களும் கிடைக்குங்கிறது நம்பிக்கை. வேற எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு ரூபத்துல ஆஞ்சநேயரை நீங்க இங்க பார்க்க முடியும். நான்கு கரங்களோட இரண்டு கரங்கள் கை கூப்பியபடியும் இரண்டு கரங்கள்ல சங்கு சக்கரமும் இருக்கும். கோயில்ல அமிர்தவல்லிங்கிற திருநாமத்தோட தாயாரும் ரொம்ப அழகாவே தனி சந்நிதியில காட்சி அளிக்கிறாங்க. சமீபமாக தான் இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கோயில் சஜஷன்ஸ் இருந்தால் அதுவும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலோட ராஜகோபுரம். Thanks for வாட்சிங். பாய்.